அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு மார்ச் 1ஆம் தேதி முதல் பிரச்சனை இல்லாத இடமும் இல்லை, அதே சமயம் தீர்வு இல்லாத பிரச்சனையும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் மார்ச் மாதத்தில் எப்பேற்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மார்ச் மாதத்தின் துவக்கத்திலேயே 2ஆம் தேதியிலிருந்து புதன் நீச்சம் அடைகிறாருங்க. அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக இருந்தாலும் புதன் நீச்சம் பெறுகிறார் 9ஆம் இடத்தில். இந்த மாதத்தின் இறுதியில் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. அதே சமயம் மார்ச் மாதம் 8ஆம் தேதி முதல் சுக்கிரன் சப்தமஸ்தானமாகிய 7ஆம் இடத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. இது ஒரு சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அதே சமயம் சூரியன் மாதத்தின் பிற்பகுதியில் 14ஆம் தேதிக்கு பிறகு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் நுழைகிறார். அதற்கு முன் அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க. சூரியனுடைய இந்த மாறுதல் பல்வேறு விஷயங்கள்ல நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் அஷ்டமஸ்தானத்தில் சனியுடன் நிலை கொள்ள போகிறாருங்க. சனியுடன் அஷ்டமஸ்தானத்திற்கு செவ்வாய் இணைவது நிச்சயமாக அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை கடகராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகின்றன. அதே சமயம் ராசியின் அதிபதியான சந்திரன் பெரும்பாலும் இந்த மாதம் முழுவதும் நிறைந்த நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. இப்படி கிரகநிலைகள்ல அதிரடியான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய மாதமாக இந்த மார்ச் மாதம் அமைய போகிறது. இருந்தாலும் கூட பிரச்சனையே இல்லாத இடமும் இல்லை, தீர்வும் இல்லாத பிரச்சனையும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் கடகராசிக்காரர்களுக்கு உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அந்த நபருக்கு வேலை என்பது இல்லை. அவருடைய மிகப்பெரிய பிரச்சனையாக இருப்பது தற்போது எனக்கு வேலை கிடைத்தால் போதும், எந்த வேலையாக இருந்தாலும் அதை நான் செய்வதற்கு தயாராக உள்ளேன் என்ற மனநிலையில் ஒருவர் இருக்கிறாருங்க. அப்படிப்பட்டவருக்கு இந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வகையில் ஒரு வேலை வாய்ப்பு ஒன்று கிடைக்கிறது. வேலை வாய்ப்பு கிடைத்தவுடன் மகிழ்ச்சியாக அந்த வேலையில் இணைந்து பணியாற்றுகிறார். சில மாதங்கள் சென்றதற்கு பிறகு அவருக்கு மீண்டும் மிகப்பெரிய பிரச்சனையாக அமர்வது என்னவென்று பார்க்கும்போது அந்த வேலையில் போதிய அளவிற்கு வருமானம் இல்லை என்று வருத்தப்படுகிறாருங்க. இதைவிட கூடுதலாக சம்பளம் கிடைத்தால் பொருளாதார ரீதியாக சற்று முன்னேற்றம் பெற முடியும் என்று நினைத்து போதிய அளவிற்கு வருமானம் இல்லை என்று மிகப்பெரிய பிரச்சனையை எதிர்கொள்கிறார். அந்த பிரச்சனையை சரி செய்யக்கூடிய வகையில் மற்றொரு இடத்திற்கு முயற்சி செய்கிறாருங்க. அந்த இடத்தில் அவருக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்படுகிறது. அங்கு அவர் எதிர்பார்க்கக்கூடிய சம்பளத்தை கொடுக்கிறார்கள். அது அவருக்கு மனநிறைவை கொடுக்கிறது. அங்கு சில நாட்கள் பணி புரிந்து கொண்டிருக்கும் போது அவர் எதிர்பார்த்த மனநிறைவை கொடுக்கக்கூடிய வகையில் வருமானம் திருப்திகரமாக அமைந்திருக்கிறது. ஆனால் சில நாட்கள் செல்ல செல்ல அந்த இடத்தில் அவருக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கவில்லைங்க. வருமானம் மட்டும் திருப்திகரமாக இருக்கிறது. ஆனால் மிகப்பெரிய பிரச்சனையாக மதிப்பும் மரியாதையும் இல்லாத இடமாக பார்க்கப்படுகிறது. எனவே அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக அவர் வேறொரு முயற்சி செய்கிறார். மதிப்பும் மரியாதையும் இருக்கக்கூடிய இடமாகவும் இருக்கணும், அதே சமயம் ஊதியம் அதிகமாக கொடுக்கக்கூடிய இடமாகவும் இருக்க வேண்டும் என்று அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக மற்றொரு இடத்திற்கு செல்கிறாருங்க. அங்கு மிக சிறப்பான முறையில் அவருக்கு மதிப்பும் மரியாதையும் வழங்கப்படுகிறது. அதே சமயம் ஊதியமும் நிறைவாக கிடைக்கிறது. இப்படி பல மகிழ்ச்சி நிறைந்திருந்தாலும் கூட சில நாட்கள் செல்ல செல்ல அந்த இடத்தில் அவருக்கு ஓய்வெடுக்க முடியாத அளவிற்கு கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. எனவே உடல்நல பாதிப்பு உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு உள்ளாகிறாருங்க. இதை பார்த்ததும் தற்போது ஓய்வெடுக்க கூட நேரம் இல்லாமல் உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதால் உடல்நல பாதிப்புகள் அதிகமாக சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகியுள்ளது என்று அதை தீர்ப்பதற்காக அங்கிருந்து வேறொரு இடத்திற்கு செல்கிறார். இப்படி அந்த இடத்திற்கு சென்றாலும் கூட ஏதோ ஒரு வகையில், ஏதோ ஒரு ரூபத்தில், ஏதோ ஒரு பிரச்சனை அவரை துரத்தி கொண்டே இருக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. இப்படிதான் கடகராசிக்காரர்களுடைய வாழ்விலும் எந்த இடத்தில் சென்றாலும், உலகத்தின் எந்த மூலைக்கு சென்றாலும் கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் பிரச்சனை இல்லாத இடம் இல்லை என்றே சொல்ல முடியும். ஆனால் அதே சமயம் தீர்வு இல்லாத பிரச்சனை இல்லை என்பதை கிரகநிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் அஷ்டமத்தில் சனி இருந்தாலும் கூட கடகராசிக்காரர்களுக்கு அவர் அஷ்டமாதிபதியாக இருக்கிறாருங்க. ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. அப்ப நிச்சயமாக அதற்கான தீர்வை அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போன்றுதான் ஒரு இடத்தில் பணிபுரியும் போது அங்கு எழக்கூடிய பிரச்சனைகள் என்ன என்பதை கண்டறிந்து அதை தீர்ப்பதற்கான முயற்சியில் ஈடுபடும் போது நிச்சயமாக கிரகநிலைகள் உங்களுக்கு பக்க உறுதுணையாக செயல்பட்டு அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவருவதோடு மட்டுமல்லாது மனநிறைவையும் அதே இடத்தில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமையும். ஆனால் ஒரு பிரச்சனையை கண்டு இதை தீர்க்க முயற்சி செய்யாமல் அந்த இடத்தை விட்டே ஓட முயற்சி செய்வதால் நிச்சயமாக உங்களை விட்டு பிரச்சனை அகலாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதிலும் குறிப்பாக உலகத்தின் எந்த மூலைக்கு சென்றாலும் பிரச்சனை உங்களை துரத்தி கொண்டேதான் இருக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே இவற்றை உணர்ந்து கொண்டால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை மிக சாதாரணமாக எதிர்கொண்டு அதற்கான தீர்வை காண முடியும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு மிக விரைவில் இன்னும் 45 நாட்களுக்குள் மிக வலுவாக லாபஸ்தானத்தில் அமரப்போகிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய இனிமையான செய்தியாக பார்க்கப்படுகிறது. எனவே ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குருவிடமிருந்து பல்வேறு வகையில நன்மையும் முன்னேற்றமும் அதிர்ஷ்டமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. ஏனென்றால் குரு பகவான் மிக அனுகூலமாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் குடும்ப ரீதியாக எந்த பணியாக இருந்தாலும் அவற்றை மிக சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பு உண்டு. ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையுங்க. உடல்நல குறைபாடுகள் அனைத்தும் சீராகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் பல்வேறு கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களையும் குரு விலக்கிவிட்டு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. திருமணம் சார்ந்த முயற்சிகள் தள்ளி சென்றாலும் கூட அவை நன்மையை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. அதே சமயம் சனி மிக வலுவாக அஷ்டமத்தில் வீற்றிருக்கிறாருங்க. ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் அஷ்டமத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சற்று சக்திக்கு மீறிய கடின உழைப்பை செயல்படுத்த வேண்டிய ஒரு தருணமாகவும் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் சற்று கிடைக்க இயலாத ஒரு தருணமாகவும் இருக்கலாம். ஆனால் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அவற்றை விளக்கக்கூடிய எதிர்கொள்ளக்கூடிய நல்ல வலுவான ஆற்றலை கொடுக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியான பணிகள்ல மிக சிறந்த மாறுதல் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருந்த புதன், கன்னிராசிக்காரர்களின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் மிக வலுவாக இந்த தருணத்தில் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் நுழைகிறார். எனவே கடகராசிக்காரர்களுக்கு இவை வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே தெளிந்த அறிவாற்றல் கிடைக்குங்க. பல்வேறு வகையில் ஏற்படக்கூடிய சிரமங்களுக்கான தீர்வு கண்டுபிடிப்பதற்கான யோகமும் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியாக சந்திக்கக்கூடிய அடிக்கடியான மாறுதல், சற்று சாதகமற்ற சூழ்நிலைகள் அனைத்துமே மிகப்பெரிய மாற்றத்திற்கு உட்படக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சனி உட்பட பல கிரகநிலைகள் சற்று சாதகமற்று இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மிகப்பெரிய முதலீடுகளை, புதிய திட்டங்களை அவசரப்பட்டு செயல்படுத்த வேண்டாம். அனைத்து விதமான திட்டங்களையும் தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுங்கள். மிக விரைவில் குரு லாபத்தில் அமர்ந்ததற்கு பிறகு அனைத்து விதமான பணிகளையும் மிக சிறப்பாக செய்யலாம். அவை மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி நிறைந்தவையாக அமையும். அதே சமயம் இந்த தருணத்தில் மிக சிறப்பான புதிய வாய்ப்புகளும் புதிய ஆர்டர்கள், புதிய ஒப்பந்தங்கள் நீங்கள் எதிர்பார்க்கிறபடியே மிக சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை கர்மஸ்தானம் தொழில் ஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய ராசியின் ராஜ யோகாதிபதியான குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மாதத்தின் துவக்கத்தில் வலுவாக சப்தமஸ்தானத்திலும் அதற்கு பிறகு அஷ்டமஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார். அதற்கு பிறகு மாத இறுதி வரையுமே அவர் அஷ்டமத்தில் தாங்க நிலை கொண்டிருக்கிறார். எனவே கலைத்துறை ரீதியான பணிகளில் அவசரம் காட்ட வேண்டாம். பல்வேறு வகையான பிரச்சனைகள், எதிர்பாராத பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆனால் அவை அனைத்தையும் சமாளிக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது நிச்சயமாக கிடைக்கிறது. ஏனென்றால் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேது மிக பக்க உறுதுணையாக செயல்படுகின்றன. கடகராசிக்காரர்களுக்கு மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான சிரமங்களையும் விலக்கக்கூடிய வலுவான அமைப்பில் ராகு 9லும் கேது 3லும் இருப்பது நல்ல முன்னேற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது. எனவேதான் நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய பல சிரமங்கள் கலைத்துறை ரீதியான பணிகள் உட்பட அனைத்திலும் விலகுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் அரசியல் சம்பந்தப்பட்ட பணிகள்ல இந்த தருணத்தில் சுக்கிரன், சனி உட்பட பல கிரகநிலைகள் அஷ்டமத்தில் வீற்றிருப்பதால் அடிக்கடி சில மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் அதே சமயம் பொறுமையுடன் செயல்பட்டால் அந்த மாறுதல்கள் தங்களுக்கு சாதகமாக நிச்சயமாக மாறும் என்பதில் சந்தேகமே இல்லை. கடகராசிக்காரர்களுக்கு மாணவ மாணவரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் இந்த தருணத்தில் கிடைக்கும். வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் பாக்கியத்தில் நுழைகிறார். நீச்சம் பெற்றாலும் நல்ல முன்னேற்றம் கல்வியில் உண்டு. சூரியனும் மிக சிறப்பாக அஷ்டமத்தை விட்டு விலகுகிறாருங்க இந்த மாதத்தின் பிற்பகுதியில். எனவே உடல்நல ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். சுறுசுறுப்பாக அனைத்து விதமான பணிகளையும் செய்ய முடியும். விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மாதத்தின் முற்பகுதியில் உச்சம் பெற்றும் பிற்பகுதியில் அஷ்டமத்திலும் நுழைகிறார். எனவே பல்வேறு பணிகளில் சற்று கவனத்துடன் செயல்பட்டால் அதீத நன்மை உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதுமே சற்று கூடுதல் கவனத்துடன் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். ஏனென்றால் சிறு தவறு கூட மிகைப்படுத்தி காட்டப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் வினை தீர்க்கும் விநாயகர் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள விநாயகர் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்தால் நல்ல பலனும் முன்னேற்றமும் நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் வாழ்வில் உண்டு.